அகில இந்திய ரயில்வே சம்மேளனத்தின் தலைவராக 5வது முறையாக கண்ணையா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்திய ரயில்வேயில் 19 மண்டலங்களும் ICF உள்ளிட்ட 7 தொழிற்சாலைகளும் இயங்கி வருகின்றன. 12 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். பல்வேறு தொழிற்சங்கங்கள் இருந்தாலும் AIRF எனப்படும் அகில இந்திய ரயில்வே சம்மேளனம் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக இருக்கிறது. இந்த சம்மேளனம் துவங்கி 101வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. அதன் தலைவராக 5வது முறையாக கண்ணையா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தொழில்துறை வளர்ச்சியால் கார்பன் டை ஆக்சைடு அதிகரித்து பூமி பாதிப்புக்கு உள்ளாகும் நிலையில் கார்பன் டை ஆக்சைடை கடலுக்குள் திட வடிவில் சேமித்தால் பாதிப்பு குறையும் என்று சென்னை IIT ஆய்வில் தெரியவந்துள்ளது. பட்டியலின மக்களுக்கு எதிராக கொடுமைகள் தொடரும் நிலையில் அதை தடுக்க தமிழக அரசு தவறி வருகிறது என்று மத்திய அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் சங்கம் விடுதி ஊராட்சி பகுதியில் பட்டியலின மக்களுக்கு குடிநீர் வழங்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நீரை குடித்த குழந்தைகள் உள்ளிட்ட பலருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. நீர்த்தேக்க தொட்டியை ஆய்வு செய்த போது சில தினங்களுக்கு முன்பு மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டு இருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட கொடூரம் நிகழ்ந்து 1.5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதில் தொடர்புடைய குற்றவாளிகள் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பட்டியலின மக்களுக்கு இத்தகைய கொடுமைகள் தொடரும் நிலையில் அதை தடுக்க தமிழக அரசு தவறி வருகிறது. திமுக அரசின் இந்த செயல் மிருகத்தனத்தை நியாயப்படுத்துவது போல உள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதலமைச்சர் மு.க. stalin வாய் மூடி மௌனம் காக்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தமிழகத்தில் நடக்கும் அத்துமீறல்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. திமுக அரசு பதவியேற்று 3 ஆண்டுகளை எட்டவுள்ள நிலையில் பட்டியலின பழங்குடியின மக்கள் அனுபவித்து வரும் கொடூரங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல என்றும் எல். முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் யானைகள் வழித்தடங்களை பாதுகாப்பதற்கான திட்டத்தின் வரைவு அறிக்கை தொடர்பாக பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கலாம் என்று வனத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. தமிழகத்தில் மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் யானைகள் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டின் நிலவரப்படி 2961 யானைகள் இருப்பதாக கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. சமீபத்திய வளர்ச்சி மற்றும் விவசாய பணிகள் குறுக்கீடு காரணமாக யானைகளின் வழித்தட தொடர்ச்சி பல இடங்களில் துண்டிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. அவதூறு கருத்து தெரிவித்ததாக பாஜக நிர்வாகி ஹெச். ராஜாவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவரது மகள் கனிமொழி குறித்து அவதூறாக ட்வீட் செய்ததாக பாஜக தேசிய செயலரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ஹெச். ராஜாவுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் ஈரோடு போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த வழக்கில் ஈரோடு நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது.
ராகுல் காந்தி கூறும் பரம்பரை வரி என்பது முன்னர் நாட்டில் எஸ்டேட் வரி என்ற பெயரில் இருந்தது. அதை ராஜீவ் குடும்பத்திற்காக அவரது தலைமையிலான அரசு நீக்கியது. தமிழக மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆடிட்டர் சேகர் தெரிவித்துள்ளார். மேலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் வசதியானவர்களின் சொத்தை எடுத்து பிரித்து கொடுப்போம் என்று கூறுகின்றனர். அண்ணன் பணக்காரன், தம்பி ஏழை. அண்ணன் சொத்தை எடுத்து தம்பிக்கு பிரித்து கொடுக்க சட்டம் உள்ளதா? சட்டம் கொண்டு வர முடியுமா என்பதை மக்கள் நடைமுறையில் சிந்திக்க வேண்டும். காங்கிரஸ் தற்போது வாய்ஜாலத்தில் மக்கள் ஏமாந்துவிட மாட்டார்களா என்று பார்க்கிறது. இந்தியாவில் 98 கோடி மக்கள் ஓட்டு போடுகின்றனர். இவர்களில் 80 கோடி மக்கள் தலைவர்கள் கூறுவதை வேதவாக்காக நினைத்து நம்புகின்றனர். உண்மை அதுவல்ல. சொத்தை மறுபகிர்வு செய்ய வாய்ப்பு கிடையாது. அப்படி செய்வதாக இருந்தால் 55 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி செய்த போது செய்திருக்கலாம். அதை செய்யவில்லை என்றும் ஆடிட்டர் சேகர் பேசியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு மே 1ஆம் தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை கோடை விடுமுறை. இந்த காலகட்டத்தில் மே 6, 7ஆம் தேதிகளில் மனு தாக்கல் செய்யலாம். அந்த மனுக்கள் மே 8, 9 விசாரணைக்கு எடுக்கப்படும். மே மாதத்தின் பிற வாரங்களில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மனு தாக்கல் செய்யலாம். அந்த மனுக்கள் புதன், வியாழக்கிழமைகளில் விசாரணைக்கு எடுக்கப்படும். மத அடிப்படையில் வாக்காளர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சித்ததாக மயிலாப்பூர் பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சட்ட உரிமைகள் பாதுகாப்பு மன்றம் அளித்துள்ள புகார் மனுவில் சென்னை உயர் மறை மாவட்டம் சார்பில் வெளியாகும் தி நியூ லீடர் இதழில் தேர்தல் 2024 மோடியின் இறுதி ஆட்டம் என்ற தலைப்பில் கட்டுரையும், பொதுத் தேர்தல் 2024 தமிழ்நாடு பிஷப் கவுன்சிலின் அறிக்கை என்ற தலைப்பில் பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமியின் கருத்துக்களும் வெளியாகியுள்ளன. அதில் இந்தியாவையும் இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசையும் மத அடிப்படையில் விமர்சித்துள்ளார். இன்றைய மத்திய அரசு இந்தியாவின் பன்முகத்தன்மையை அழித்து ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்ற சித்தாந்தத்தை நம் மீது திணிக்கிறது. ஒரே கட்சி, ஒற்றை தலைமை என பாசிச சித்தாந்தங்களுடன் இந்தியாவின் ஜனநாயக தத்துவத்தை சிதைக்கிறது என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தேச விரோதிகள் என முத்திரை குத்தப்படுகின்றனர். அவர்களின் வழிபாட்டு உரிமைகள், வழிபாட்டு தலங்கள், மத கொண்டாட்டங்கள் தகர்க்கப்படுகின்றன என்றும், மத மாற்ற தடை சட்டம் என்ற பெயரில் மத சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. பொது சிவில் சட்டம் என்ற பெயரில் எங்கள் மீது வகுப்புவாத சட்டத்தை திணிக்க மத்திய அரசு முயற்சிக்கிறது. தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட அமைப்புகள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளன. மதவெறி கட்சிகளை நிராகரிக்க வேண்டும் என்றும் அவர் விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.